வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை குதிரைக்காரி. குதிரைகளை பற்றி அவளுக்கு அதிகம் தெரியாது என்பது துளசி அதை சொன்ன பிறகுதான் தெரிந்தது. குதிரை மூத்திரத்தை தேய்ச்சி அலசுனா முடி கொட்டுறது நிற்கும், நல்ல பளபளன்னு கருகருன்னு முடி வளரும். துளசி அவர்கள் கட்டடத்தில் குப்பை அள்ள வருபவள். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவள். காலை 7 மணி அளவில் வாயில் மணியை அடித்து திறந்ததும் புன்னகையுடன் நிற்பாள் குப்பை அள்ளும் பெரிய நீல் பிளாஸ்டிக் உருளையுடன். சில சமயம் படியில் உட்கார்ந்து கொண்டு, ஆண்டிஜி ஜில்லுன்னு தண்ணி தாங்க என்பாள். அன்று காலையும் வந்து ஜில் தண்ணி குடித்த பின் அவளை பார்த்து, ஏன் ஆண்டிஜி முடியெல்லாம் இப்படி உதிருது உங்களுக்கு, எலிவாள் மாதிரி ஆயிடுச்சே என்றாள். அப்படி நேரடியாக பேசுவதுதான் துளசியின் வழக்கம். மிக மரியாதையாக மறைமுகமாக பீடிகையுடன் எல்லாம் பேச அவளுக்கு நேரம் கிடையாது. ஒப்பீடுகள் பழமொழிகள் எல்லாம் கச்சிதமாக விழும் அவள் பேச்சில். ஒருமுறை அவள் கணவன் குடித்துவிட்டு வந்து அவளை அடிப்பதை கூறியதும் அவனை எப்படி பொறுத்து கொள்கிறாள் என்று கேட்டபோது, கலேபடா டோல் பஜானாகி படேகா, அதாவது கழுத்தில் விழுந்த மத்தளத்தை அடித்துதான் ஆக வேண்டும் என்று சுருக்கமாக பதில் சொன்னாள். பணமதிப்பிறக்கம் செய்தபோது கோடைவாலா ரோயே சப்பர்வாலா சோயே, அதாவது பங்களக்காரர்கள் அழுவார்கள், குடிசைவாசிகள் தூங்குவார்கள் என்றாள். இவள் முடி உதிர்ந்து இருப்பது பற்றியும் அவள் அப்படித்தான் கேட்டாள். ஜுரம் வந்தது இல்லையா துளசி, அதுக்கு பிறகுதான் இப்படி என்று விளக்கியதும் தான் குதிரை மூத்திரம் வைத்தியம் சொன்னாள். பெங்களூரில் அவள் சிறுமியாக இருக்கும்போது நிறைய குதிரை வண்டிகள் இருந்தன. ஜட்கா என்பார்கள். மாம்பழ காலத்தில் மொத்தமாக மாம்பழம் விற்கும் பழமண்டிக்கு அம்மாவுடன் போய் திரும்பும் போது ஜட்காவில் தான் வருவார்கள். குதிரை வண்டிக்காரருக்கு வண்டி சத்தத்துடன் ஒரு மாம்பழத்தையும் தருவாள் அம்மா. முகத்தில் கட்டிய பையிலிருந்து கொள்ளு தின்னும் குதிரைகளை பார்த்ததுண்டு. குதிரை வண்டிகளை ஜாக்கிரதையாக ஒதுங்கி போய் கடக்கும் போதுதான் நீர்வீழ்ச்சியாய் மூத்திரம் போகும் ஏதாவது குதிரை, இன்னொன்று தாராளமாய் லத்தி போடும். குதிரை மூத்திரம் இப்படி அறிந்ததுதான் தவிர ஏதாவது திருமணத்துக்கு தாத்தா போய்விட்டு வந்ததும் வீட்டு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவரை சூழ்ந்து கொண்டு ரசம் எப்படி இருந்தது என்று கேட்பார்கள். திருமணத்தின் தரத்தை அளவிடும் பெரிய அளவீடு ரசம்தான். தாத்தா தொண்டையை கனைத்துக் கொள்வார். எல்லோரும் ஆர்வத்துடன் அவர் வாயிலிருந்து வரும் சொற்களை கேட்க நிற்பார்கள். ரசம்தானே என்பார் தாத்தா பீடிகையாக. பிறகு ரசம் குதிரை மூத்திரம் மாதிரி இருந்தது என்பார். அவர்கள் குடும்பத்தில் யார் எப்போது குதிரை மூத்திரம் குடித்து அதன் ருசியையும் தரத்தையும் நிர்ணயித்திருந்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் தாத்தா சொன்னதும் குபீர் என்று சிரித்து எல்லோரும் கைத்தட்டுவார்கள். இப்போது துளசி குதிரை மூத்திரம் முடி கொட்டுவதை நிறுத்தும் என்றாள். பசு மூத்திரம் பசுஞ்சாணம் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாள். குதிரை மூத்திரம் இதுதான் முதல் முறை. கருகரு பளபள என்று வேறு கூறியது சற்று ஆசையை கிளப்பியது.
ஆயுர்வேத கடைகளில் இருந்து எல்லா எண்ணெய்களையும் முடியில் தடவி பார்த்தாகிவிட்டது. வீட்டில் எண்ணெய் குப்பிகளும் பலவித எண்ணெய் வாசமும் பெருகினவே ஒழிய முடி கொட்டுவது நிற்கவில்லை. குளியலறையை தினமும் குளித்த பிறகு கழுவிவிட வேண்டி வந்தது. கைத்தவறி சிந்திய எண்ணெயில் யாரும் சறுக்கி விழாமல் இருக்க அவளே 2 தடவை சறுக்கி விழ பார்த்தாள். மதனிடம் குதிரை மூத்திரம் பற்றி கூற முடியாது. ஏற்கனவே ஆயுர்வேத எண்ணெய் வாசத்தால் நொந்து போயிருந்தான். முடியை தலையில் ஊன்றி விடும் விலைப்பிடித்த சிகிச்சைக்கே தயார், இந்த எண்ணெய் வேண்டாம் என்றான். ஜுஹு கடற்கரையில் வண்ணமடித்த மொட்டை வண்டியில் குழந்தைகள் உட்கார வேகமாக இழுத்து கொண்டு போகும் வண்டியில் பூட்டப்பட்ட குதிரை. வர்சோலா கடற்கரையில் குழந்தைகளை சவாரி ஏற்றி செல்லும் குதிரைகளுடன் பலர் இருந்தனர். ஒரு குழந்தைக்கு விபத்து நேர்ந்த பின் அது நிறுத்தப்பட்டது. வேறு எங்கிருக்கும் என்று யோசித்த போது குதிரைக்காரி நினைவுக்கு வந்தாள். அவளுக்கு கோடைவாளி, அதாவது குதிரைக்காரி என்ற பெயர் இருந்தது அந்த பகுதியில். அவள் வாழ்க்கையில் இருந்த திருப்பங்களும் நாடகத்தன்மையும் குபீர் குபீர் சதக் சதக் கதைகள் எழுதுபவர்கள் கதைகளில் கூட இருக்காது. ஒரு மாலை கடற்கரையில் தன் குதிரையுடன் வந்திருந்தவள் இவளுடன் பேச ஆரம்பித்தாள். உடனேயே தன் கதை முழுவதையும் கூறிவிட்டாள். அவள் அப்பா இந்திய சேனையில் வேலை செய்தார். அவர் ஊட்டியில் இருந்தார். அவளும் அங்குதான் படித்தாள். வட இந்திய பெண் என்றாலும் அதனால்தான் தமிழ் தெரியும், குதிரையேற்றமெல்லாம் தெரியும். குதிரையேற்ற பயிற்சி தரும் நபரை காதலித்தாள். தெய்வீக காதல். அவருடன் ஓடி வந்து விட்டாள். அவள் சொன்னபோது போக போக அந்த நபர் அவனாகி விட்டான். பிறகு சாலா, பாஸ்டர்ட் போன்ற பெயரையெல்லாம் அவனுக்கு உபயோகப்படுத்தினாள். மும்பை வந்த பின்தான் அவன் உண்மை உருவம் புலப்பட்டது. அவளை வைத்து பணம் பண்ண அவன் முயற்சி செய்தான். அவன் மண்டையில் பிரஷர் குக்கர் மூடியால் ஒரு போடு போட்டுவிட்டு அவன் மயங்கியதும் ஓடினாள். எங்கே ஓடுவது? அப்பாவிடம் போனால் கொன்று விடுவார். அம்மா கிடையாது. மும்பை லோக்கல் என்று அழைக்கப்படும் மின் வண்டியில் ஏறினாள். வீரார் வரை போகும் வண்டியில் ஏறி வசை சிற்றோடையில் குதித்து தற்கொலை செய்து கொள்ள போனவள் பிடிபட்டாள். மகளிர் பாதுகாப்பு இல்லத்தில் வைக்கப்பட்டாள். அங்கிருந்து தப்பி ஓடிய போது பிடிபட்டு ஓர் இன்ஸ்பெக்டர் உதவியால் மகளிர் பாதுகாப்பு இல்லத்திலிருந்து வெளியே வந்து பின்பு அவர் உதவியால் வேலை செய்யும் பெண்கள் விடுதியிலிருந்து ஒரு சுற்றுலா நிறுவனத்தில் வேலை பார்த்து இன்ஸ்பெக்டர் காதலை ஏற்று அவர் முஸ்லிம் என்பதால் மதம் மாறி மணந்து அவர் முதல் இரு மனைவிகள் வந்து ஒரு நாள் அவளை அடித்து நொறுக்கினார்கள். அவள் வயிற்றில் பிள்ளை. மகன் பிறந்ததும் 3 முறை தலாக் சொல்லிவிட்டு மகனை தூக்கி கொண்டு போய்விட்டார். அப்போதுதான் அவள் வாழ்க்கையில் அந்த குதிரை வந்தது. தீராத ஜலதோஷம் இருந்த ரேஸ் குதிரை ஒன்றை விற்கப் போவதாக தகவல் வந்தது. 200 ரூபாய்க்கு அதை வாங்கினாள். குதிரைக்கான கை மருந்து அவளுக்கு தெரியும். குதிரையை தரைத்தளத்திலிருந்த தன் வீட்டுக்கு கூட்டி வந்தாள்.
மும்பாயில் எல்லா கட்டடங்களையும் போல் கூட்டுறவு அமைப்பில் அவள் கட்டடம் இருந்தது. அவள் கட்டடம் இருந்ததால் அதன் காரியதரிசி சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்றார். நாய் பூனை இருக்கலாம் என்றால் குதிரை இருக்கக்கூடாதா என்று கேட்க சண்டை மூண்டது. பிறகு குதிரையை வெளியே நடைபாதையில் கட்டினாள். மும்பாய் நகராட்சி அதை எதிர்த்தது. இதற்குள் வீதியில் இருந்ததால் வேறு ஒரு குதிரைக்காரனின் குதிரை இத்துடன் சேர இவளுடைய குதிரை குட்டி போடப் போகிறது என்று தெரிந்தது. ஓர் இரவில் அருகில் இருந்த மிருக வைத்தியரை கூட்டி வந்து அவர் உதவியால் அது குட்டி போட்டது. இப்போது அவளிடம் 2 பெண் குதிரைகள். கடற்கரையில் குதிரை சவாரி தடை செய்யப்பட்ட பிறகுதான் அவளுக்கு அந்த எண்ணம் உதித்தது. திருமணங்களில் பராத் நிகழ்வுக்கு குதிரையை வாடகைக்கு விடலாம் என்று. வட இந்திய திருமணங்களில் மாப்பிள்ளை பெண் வீட்டுக்கு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள குடும்பத்துடனும் உறவினர்களுடனும் குதிரையில் வருவார். உடனே ஒரு பதாகையை அச்சடித்து கம்பத்தில் மாட்டினாள். இங்கு திருமண பராத் நிகழ்வுக்கு குதிரை குறைந்த விலையில் வாடகைக்கு விடப்படும், அணுகவும் ரேஷ்மா. கைபேசி எண் தந்திருந்தாள். பெண்களின் பெயரை போட்டு எண்ணையும் தந்தால் எப்படிப்பட்ட அழைப்புகள் வரும் என்று தெரியுமாததால் எதிரே இருந்த பெட்டிக்கடையின் உரிமையாளரின் எண்ணை தந்திருந்தாள். அவர் வயதானவர், இவளுக்கு உதவ நினைப்பவர். 25 வயதில் இவ்வளவு பெரிய கதையா என்றபோது இன்னும் சிலவற்றை சொல்லாமல் விட்டுவிட்டதாக சொன்னாள். ரேஷ்மாவின் எண் அவளிடம் இருந்தது. கூப்பிட்டாள். ஹாய் மாமி என்றாள். தமிழ்நாட்டிலிருந்து வரும் அனைத்து பெண்களும் அவளுக்கு மாமிதான். ஆண்டிக்கு பதிலாக மாமியாம். ரேஷ்மா, நான் கடற்கரை பக்கம் வரலை அதிகமா. குதிரை இருக்கா இன்னும்? இருக்கு மாமி. யாருக்கு கல்யாணம்? கல்யாணத்துக்கு இல்லை. எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. கொஞ்சம் தயங்கினாள். ரேஷ்மா, கொஞ்சம் குதிரை மூத்திரம் வேணுமே. என்னது குதிரை மூத்திரம்? கனெக்ஷன் சரியில்லை மாமி, குதிரை மூத்திரம்னு கேக்குது. குதிரை மூத்திரம் தான் சொன்னேன். மாமி, எதுக்கு மாமி? விவரங்களை சொன்னதும் மாமி, ராணியை குதிரையோட பெயர், இப்போது பெரியவளாகி கொண்டு வரும் குட்டியின் பெயர் ராஜகுமாரி. இன்னைக்கு ஒரு பராத் போக தயார் பண்ணிட்டு இருக்கேன். உங்க தெருவழியா தான் பராத் போகும் பாருங்க. திரும்பி வந்ததும் மூத்திரம் போகும் கட்டாயம். ஒரு பால் தூக்கு நிறைய போதுமா மாமி? ரேஷ்மா, சாரி, காலையில போற முதல் மூத்திரம் தான். ஐயோ, அது கஷ்டம் மாமி. ஒன்று பண்றேன், குதிரையை பார்த்துக்கிற அந்த பையன் அங்கேயே பக்கத்துல பெட்டி கடையில தான் தூங்குவான். அவன்கிட்ட சொல்றேன். பராத் போகும்போது அவன் இருப்பான். அவன்கிட்ட தூக்கு கொடுத்துடுங்க, அவன்கிட்ட சொல்லி வைக்கிறேன். அப்படியாக அவள் கட்டடத்தில் நுழைவாயிலில் பேண்ட் சத்தம் கேட்டதும் கையில் தூக்குடன் வந்து நின்றாள். பேண்ட் தவிர வழக்கமான வேறு வான வேடிக்கை ஆரவாரங்களும் பட்டாசு வெடிக்கும் சத்தமும் இல்லை. காரணம், குதிரையை பையனுடன் அனுப்பும் போதே ரேஷ்மா சொல்லிவிடுவாள், இந்த குதிரை பல ஆண்டுகள் ரேஸ் குதிரையாக இருந்த குதிரை, பட்டாசு சத்தம் போட்டால் குதிரை பந்தயத்துக்கு முன் சுடும் துப்பாக்கி சத்தம் என்று நினைத்துவிடும். மணமகன் இளைஞன்தான்.
பூத்திரை முகத்தை மறைத்தாலும் தெரிந்தது. அவளுடைய நுழைவாயில் அருகே வந்தபோது அந்த பையனிடம் வரும்படி சைகை காட்டினாள். அவன் அவள் பக்கம் வருமுன் உற்சாகமான இளைஞன் ஒருவன் பெரிய சரபட்டாசு ஒன்றை ஏற்றினான். படார் என்ற முதல் வெடியில் ராணி நாலு கால் பாய்ச்சலில் ஓட ஆரம்பித்தது. பசாவ் பசாவ் என்று அலறினான் மணமகன். அதன் கழுத்து கயிற்றை பிடித்து கொண்டு மெல்ல நடந்து வந்து கொண்டிருந்த குதிரையின் முன் நடனமாடியபடி வந்து கொண்டிருந்த இளைஞர்கள் கூக்குரலிட்டு வழிவிட்டனர். ராணி மணமகனுடன் வர்சோவா கிராமத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. மணமகன் குடும்பத்தினரும் உறவினரும் பட்டாசு வெடித்த இளைஞனை திட்டிக் கொண்டிருந்தனர். யாரோ ரேஷ்மாவை கைபேசியில் கூப்பிட அவள் விரைந்து வந்தாள். இன்னொரு குதிரையில் வேகமாக போய் ராணியின் பெயரை சொல்லி கூவி கழுத்துவாரை பிடித்தெழுத்து ராணியை நிறுத்துவது நுழைவாயிலிருந்து தெரிந்தது. மணமகன் குதிரையிலிருந்து குதித்து ஓடி வந்தான் கூட்டத்தை நோக்கி. சாதுவாக அடங்கி போன ராணியை ரேஷ்மா கூட்டி வந்தும் ஏற மறுத்துவிட்டான். அரண்டு போயிருந்தான். கால்கள் நடுங்கியபடி இருந்தன. குடிக்க தண்ணீர் சோடா எல்லாம் கொடுத்து சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். ராணியுடன் ரேஷ்மா விரைந்தாள். மறுநாள் எல்லோரும் புகார் செய்து அவள் இடம் மாற வேண்டி வந்தது. குதிரைகளை விற்றுவிட்டாள் என்றார்கள். குதிரை மூத்திரம் போட்டு அலசி கருகருவென்று பளபளப்பாக வளராத முடியை ஒட்ட வெட்ட வேண்டி வந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.